இந்தியாவில் திட்டக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு மார்ச் 15 1950. நிதி ஆணையம் நவம்பர் 22 1951. தேசிய வளர்ச்சி கவுன்சில் ஆகஸ்ட் 6 1952. இந்த மூணு ஆண்டுமே வரிசையாக இருக்கும். 1950, 51, 52. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? திட்ட நிதியால் வளர்ச்சி அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. திட்டக்குழுவுக்கு ஆங்கிலத்தில் பிளானிங் கமிஷன் அப்படின்னு பேர். இதோட தலைவர் பிரதமர். நிதி ஆணையம் Finance Commission of India, FCI அப்படின்னு கூட சொல்லலாம். பகுதி 12இல் சரத்து 280இல் வச்சுருக்காங்க. அடுத்தது தேசிய வளர்ச்சி கவுன்சில். இதை ராஷ்ட்ரிய விகாஸ் பரிஷத் அப்படின்னு சொல்லலாம். நேஷனல் டெவலப்மெண்ட் கமிஷன், என்டிசின்னு கூட சொல்லுவாங்க. இதோட தலைவர் பிரதமர் தான். தற்போதைக்கு திட்டக்குழுவும் தேசிய வளர்ச்சி கவுன்சிலும் செயல்பாட்டில் இல்லை. இதுக்கு பதிலாக நிதி ஆயோக் வந்துடுச்சு. நிதி ஆணையம்ன்றது தொடர்ந்து செயல்பாட்டில் தான் இருக்குது. பிரதமரை தலைவராக கொண்ட ரெண்டு அமைப்பும் இப்போ இல்லை அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுங்க. ஏன்னா நிதி ஆணையத்துக்குன்றது தலைவர் வேறு. தேசிய வளர்ச்சி கவுன்சிலோட பணி என்னென்னா, திட்டக்குழு தயாரித்த ஐந்தாண்டு திட்டங்களை அங்கீகரிக்கும். இது திட்டக்குழுவுக்கு ஒரு ஆலோசகராகவும் செயல்படும். திட்டக்குழு மார்ச் 15 1950இல் ஏற்படுத்தப்பட்டது. இதோட தலைவர் பிரதமர். திட்டக்குழுவின் முதல் தலைவர் அப்படின்னா யார்? நேரு தான். திட்டக்குழுவின் முதல் துணைத் தலைவர் குல்சாரிலால் நந்தா. திட்டக்குழுவோட பணி என்ன? ஐந்தாண்டு திட்டங்கள் மற்றும் ஓராண்டு திட்டங்கள், இது எல்லாத்தையும் வடிவமைச்சது திட்டக்குழு தான். திட்டக்குழுவின் கடைசி தலைவர் மோடி. திட்டக்குழுவின் கடைசி துணைத் தலைவர் மாண்டேக் சிங் அல்வாலியா. திட்டக்குழு ஆகஸ்ட் 17 2014 அன்று கலைக்கப்பட்டது. திட்டக்குழுவுக்கு பதிலாக ஏற்படுத்தப்பட்ட அமைப்பு தான் என்ன? நிதி ஆயோக். நிதி அப்படின்னா National Institution of Transforming India. ஜனவரி 1 2015 அன்று ஏற்படுத்தப்பட்டது. இதோட தலைவர் பிரதமர். துணைத் தலைவர் மற்றும் ஐந்து நிரந்தர உறுப்பினர்கள் பிரதமரால் நியமிக்கப்படுவார்கள். நிதி ஆயோக் அமைப்பு அமைச்சரவை தீர்மானத்தின் மூலம் உருவாக்கப்பட்டது. நிதி ஆயோக்கின் முதல் தலைவர் பிரதமர் மோடி தான். நிதி ஆயோக்கின் முதல் துணைத் தலைவர் அரவிந்த் பனகாரியா. இந்திய நிதிக்குழுவின் தலைவர்கள் இதுவரைக்கும் 16 நிதிக்குழு தலைவர்கள் அப்பாயின்மெண்ட் ஆயிருக்காங்க. இதோட முதல் தலைவர் கேசி நியோகி 1951ஆம் ஆண்டு அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. 1952லிருந்து 1957 வரைக்கும் 5 ஆண்டுகள் இந்த கேசி நியோகி தலைமையிலான குழு பதவி வகிச்சது. இந்திய நிதிக்குழுவின் இரண்டாவது தலைவர் கே சந்தானம். கே சந்தானம் கமிட்டியின் பரிந்துரையின்படி சிசிசிபிஎல்லாம் அமைக்கப்பட்டது அப்படின்னு படிச்சிருப்போம். அவர் தான் இவர். 1957லேருந்து 1962 வரைக்கும் இவர் தலைமையிலான குழு பதவி வகிச்சாங்க. பிவி ராஜமன்னார் குழு அப்படின்னு படிச்சிருப்போம், அவர் இருக்கார். கடைசி நாலு பேரை மட்டும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்குவோம். 13வது நிதிக்குழுவின் தலைவர் விஜய் எல் கேல்கர், 14வது நிதிக்குழு தலைவர் ஒய்வி ரெட்டி, 15வது நிதிக்குழு தலைவர் என்.கே. சிங், 16வது நிதிக்குழு தலைவர் அரவிந்த் பனகாரியா. அரவிந்த் பனகாரியா 16வது நிதிக்குழுவின் தலைவராக அப்பாயின்மெண்ட் ஆனது எந்த வருடம் அப்படின்னு கேட்டாங்கன்னா 2023 கடைசி நாள் டிசம்பர் 31 அன்னைக்கு தான். இதுவே அரவிந்த் பனகாரியா தலைமையிலான நிதிக்குழுவின் பரிந்துரைகள் செயல்படுத்தப்பட உள்ள காலம் அப்படின்னு கேட்டாங்கன்னா 2026லேருந்து 2031 வரைக்கும். இது ஃபினான்சியல் இயர். சமீபத்தில் நிதிக்குழுவின் 16வது தலைவராக அரவிந்த் பனகாரியா தேர்வு செய்யப்பட்டார். இவர் 2023 டிசம்பர் 31 அன்று தான் அப்பாயின்மெண்ட் செய்யப்பட்டார். இவரோட பரிந்துரைகள் 2026லேருந்து 2031 வரைக்கும் செயல்படுத்தப்படும். 16வது நிதிக்குழுவின் தலைவராக அரவிந்த் பனகரியா நியமிக்கப்பட்ட ஆண்டு அப்படின்னு கேட்டாங்கன்னா 2023. 16வது நிதிக்குழு செயல்படும் காலம் அப்படின்னு கேட்டாங்கன்னா 2026லேருந்து 2031. அரவிந்த் பனகாரியா சமீபத்தில் நிதிக்குழுவின் தலைவராக நியமிக்கப்பட்டார். இவர் எத்தனையாவது நிதிக்குழுவின் தலைவர் அப்படின்னு கேட்டாங்கன்னா 16. அரவிந்த் பனகரியா 16வது நிதிக்குழுவின் தலைவராக டிசம்பர் 31 2023 அன்று நியமிக்கப்பட்டார். அப்போ அரவிந்த் பனகரியா நியமிக்கப்பட்ட ஆண்டு 2023 அப்படின்றத அடிங்க. அப்படி 2023 ஆப்ஷனில் இல்லை அப்படின்னா 2024 கூட அடிச்சுக்கலாம். ஏன்னா 2023ஓட லாஸ்ட் டேட்டு தானே. இதற்கு முன்னாடி அரவிந்த் பனகாரியா நிதி ஆயோக்கின் முதல் துணைத் தலைவராக பதவி வச்சிருந்தார், ஜனவரி 2015 முதல் ஆகஸ்ட் 2017 வரைக்கும். அப்போ நிதி குழுவின் எத்தனையாவது தலைவர் அப்படின்னு கேட்டாங்கன்னா 16. நிதி ஆயோக்கின் எத்தனையாவது துணைத் தலைவர்னு கேட்டாங்கன்னா முதல் துணைத் தலைவர். அரவிந்த் பனகரியா எந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர் அப்படின்னா ராஜஸ்தான். அர ர வருதுல்ல, அதனால் ராஜஸ்தான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நிதி ஆயோக்கின் முதல் துணைத் தலைவர் அப்படின்னா அரவிந்த் பனகரியா. தற்போதைய நிதி ஆயோக்கின் துணைத் தலைவர் ஸ்ரீ சுமன் பெரி. இவர் மே 1 2022 முதல் பதவியில் இருக்கார். இந்த வீடியோவில் இனி நம்ம அரவிந்த் பனகரியா அவர்களை மட்டும்தான் பார்க்க போகிறோம். அரவிந்த் பனகரியா சிறந்த பொருளாதார நிபுணராக இருந்ததுனால தான் நிதி ஆயோக்கோட முதல் துணைத் தலைவராக பதவி வச்சிருக்காரு. தற்போதைக்கு 16வது நிதிக்குழுவின் தலைவராகவும் பதவி வச்சிருக்காரு. ஆசிய வளர்ச்சி வங்கியின் தலைமை பொருளியலாளராக பதவி வச்சிருக்காரு. கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் பணியை மீண்டும் ஏற்கப் போவதாக அறிவித்து நிதி ஆயோக்கின் துணைத் தலைவர் பதவியை ஆகஸ்ட் 1 2017 அன்று துறந்தார். ஏற்கனவே கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணியாற்றியிருக்காரு. நடுவில் நிதி ஆயோக்கோட துணைத் தலைவராக இருந்திருக்காரு. மீண்டும் அந்த பதவி ஏற்கிறதுக்காக இந்த பதவியை திறந்துட்டார். இவர் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக இருந்திருக்காரு. மேரிலாந்து அப்படின்ற பல்கலைக்கழகத்தில் பொருளியல் பேராசிரியராக பணியாற்றியிருக்காரு. சமீபத்தில் நலந்தா பல்கலைக்கழகத்தின் வேந்தராகவும் இவர் பணியாற்றியிருக்கார். நலந்தா பல்கலைக்கழகம்னா பீகார் ராஜ்கிரியில் உள்ள நவீன நலந்தா பல்கலைக்கழகத்தின் வேந்தராக பதவி வைத்திருக்கார். அதாவது நலந்தா பல்கலைக்கழகம் குப்த வம்சத்தின் குமாரகுப்தன் அப்படின்ற மன்னரால் உருவாக்கப்பட்டது. இது நடுவில் செயல்பாட்டில் இல்லாமல் இருந்துச்சு. 2014ஆம் ஆண்டு மாணவர்கள் ஆசிரியர்கள்லாம் பணியமர்த்தப்பட்டு மீண்டும் இப்போ தான் செயல்பாட்டுக்கு வந்துச்சு. அந்த நலந்தா பல்கலைக்கழகத்தின் வேந்தராகவும் அரவிந்த் பனகாரி அவர்கள் இருந்திருக்காங்க. பொருளாதாரம் மற்றும் பொது கொள்கை துறையில் அவர் ஆற்றிய பங்களிப்புக்காக 2012ஆம் ஆண்டு இந்திய குடியரசுத் தலைவரால் பத்மபூஷன் விருது அரவிந்த் பனகாரி அவர்களுக்கு வழங்கப்பட்டது. 2015இல் G20 பேச்சுவார்த்தைகளுக்கான இந்தியாவின் செர்பாவாக அவர் நியமிக்கப்பட்டார். அரவிந்த் பனகரியா அவர்கள் பொருளாதாரம் தொடர்பான நிறையா புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸ் அப்படின்ற தலைப்பில் கரண்ட் வெர்ஷனில் இது சம்மந்தமான கொஸ்டின்கள் அதிகமாக கேட்க வாய்ப்புகள் இருக்குது. ஜெகதீஷ் பகவதியுடன் இணைந்து அரவிந்த் பனகாரியா எழுதிய புத்தகம் ஒய் க்ரௌத் மேட்டர்ஸ். பொருளாதார எழுத்தில் சிறந்து விளங்குவதற்கான எக்லஸ் பரிசை இந்த புத்தகம் தான் வென்றுச்சு. The Nehru Development Model: History and Its Lasting Impact, இது வந்து அரவிந்த் பனகரியோட ஒரு முக்கியமான நூல். India Unlimited: Reclaiming the Lost Glory, இதுவும் அரவிந்த் பனகரியோட ஒரு நூல். New India: Reclaiming the Lost Glory, இதுவும் அரவிந்த் பனகரியோட ஒரு நூல். அரவிந்த் பனகரியா எழுதிய மற்றொரு நூல் India's Trade Policy: the 90s and Beyond. My Father: The Extraordinary Life of an Ordinary Man, இதுவும் அரவிந்த் பனகரியோட ஒரு நூல். இந்தியா த எமர்ஜென்சிங் ஜியாண்ட், இதுவும் அரவிந்த் பனகரியோட ஒரு நூல். ஃப்ரீ ட்ரேட் அண்ட் ப்ரோஸ்பெரிட்டி, இதுவும் அரவிந்த் பனகரியோட ஒரு நூல். இது மட்டும் இல்லாமல் அரவிந்த் பனகரியா அவர்கள் ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்தெல்லாம் பொருளாதார நூல்கள் நிறைய எழுதியிருக்காங்க. பொதுவாக கரண்ட் அஃபேர்ஸில் முக்கிய பதவியில் வைத்தியம் யாராவது முக்கியமாக நூல் எழுதியிருந்தால் அதை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் இந்த முறை குரூப் 4 சிலபஸ் பொருளாதாரத்துக்கு முக்கியத்துவன்றதுனால பொருளாதாரம் சார்ந்த நபர்களை நல்லா தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. அரவிந்த் பனகரியா அவர்கள் சர்வதேச அளவில் பொருளாதாரம் சார்ந்த பல பணிகளில் பணியாற்றியிருக்காங்க. சர்வதேச நாணய நிதியத்தில் பணியாற்றியிருக்காங்க. உலக வங்கியில் பணியாற்றியிருக்காங்க. ஆர்பிஐ நிதி சம்பந்தமாக அமைக்கப்பட்ட குழுக்கள் பலவற்றில் பணியாற்றியிருக்காங்க. தமிழ்நாடு ஒரு அறிக்கையை அரவிந்த் பனகரியா அவர்களிடம் சமர்ப்பிச்சது. அது சம்மந்தமாக 16வது நிதிக்குழு தலைவர் அரவிந்த் பனகரியா அளித்த பேட்டி தான் இது. நிதி பங்கீடு குறித்து தமிழ்நாடு அரசு சமர்ப்பித்த அறிக்கையை நான் மாஸ்டர் கிளாஸ் என்று கூறுவேன். அதிகாரப்பூர்வமான தரவுகளுடன் அனைத்தையும் ஒருங்கிணைத்து அளிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மட்டும்தான் வரி பகிர்வை ஏன் அதிகரிக்க வேண்டும் என விளக்கமாக கோரிக்கையை வைத்துள்ளனர். அப்போ வரி பகிர்வு அதிகமாக அளிக்கணும் அப்படின்னு தமிழ்நாடு அரசு தான் ஒரு அறிக்கையை ரெடி பண்ணி அரவிந்த் பனகரியா அவர்களிடம் சமர்ப்பித்துள்ளது. நிதி ஆயோக்கோட துணைத் தலைவர்கள், அதாவது வைஸ் சேர்மன் லிஸ்ட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். மூன்றே மூன்று பேர் தான் இந்த பதவியில் இது வரைக்கும் இருந்திருக்காங்க. அரவிந்த் பனகரியா முதல் நிதி ஆயோக்கின் துணைத் தலைவர். இரண்டாவது நிதி ஆயோக்கின் துணைத் தலைவர் ராஜீவ் குமார். நிதி ஆயோக்கின் மூன்றாவது துணைத் தலைவர் ஸ்ரீ சுமன் பெரி. நிதி ஆயோக்கோட மூன்று துணைத் தலைவர்களையும் கொடுத்துட்டு வரிசைப்படுத்துக, அப்படி இல்லைன்னா முதல் துணைத் தலைவர் யார், இல்லைனா தற்போதைய துணைத் தலைவர் யார், இல்லைனா இரண்டாவது துணைத் தலைவர் யார் அப்படின்னு கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது. நிதி ஆயோக் ஜனவரி 1, 2015 அன்று தொடங்கப்பட்டது. நிதி ஆயோக்கின் தலைவர் பிரதமர். அப்போ நிதி ஆயோக்கின் முதல் தலைவர் யாருன்னு கேட்டால் பிரதமர் மோடி தான். நிதி ஆயோக்கின் தற்போதைய தலைவர் யாருன்னு கேட்டாலும் பிரதமர் மோடி தான். ஏன்னா 2015இல் பிரதமர் மோடி ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இப்போ தற்போதைக்கு 2025 வரைக்கும் அவர் தான் பிரதமராக இருக்கார். நிதி ஆயோக்கின் முதல் துணைத் தலைவர் அரவிந்த் பனகாரியா. நிதி ஆயோக்கின் தற்போதைய துணைத் தலைவர் ஸ்ரீ சுமன் பெரி. அதே மாதிரி நிதி ஆயோக்கின் முதல் தலைமை நிர்வாக அதிகாரி சிஇஓ சிந்து ஸ்ரீ குல்லர். நிதி ஆயோக்கின் தற்போதைய தலைமை நிர்வாக அதிகாரி சிஇஓ வந்து பிவிஆர் சுப்பிரமணியன், 2023 முதல். இந்திய நிதி ஆணையம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பகுதி 12இல் உள்ளது. சரத்து 280 நிதி ஆணையம் பற்றி கூறுது. இவ்வமைப்பு நவம்பர் 22, 1951இல் நிறுவப்பட்டது.
1+4 அப்படின்ற முறையில் இயங்கி வருகிறது. ஒரு தலைவரையும் 4 உறுப்பினர்களையும் கொண்டது. 5 ஆண்டுகள் இதோட பதவி காலம். இதோட தலைமையகம் புதுடெல்லியில் அமைந்திருக்கு. நிதி ஆணைய சட்டம் எப்போது இயற்றப்பட்டது அப்படின்னு கேள்வி வாய்ப்பு இருக்குது. 1951. இந்த நிதி ஆணைய சட்டம் தான் உறுப்பினர்களின் தகுதிகள், நியமித்தல், வரன்முறை, பதவி காலம், அதிகாரங்கள் இது எல்லாத்தையும் பற்றியும் கூறுது. நிதி ஆணையம் அப்படின்றது மத்திய நிதி ஆணையம், மாநில நிதி ஆணையம் அப்படின்னு ரெண்டு வகையாக இருக்குது. இதில் மத்திய நிதி ஆணையம் 1951ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. மாநில நிதி ஆணையம் அப்படின்றது 1992ஆம் ஆண்டு 73வது அரசியலமைப்பு சட்டத்திருத்தத்தின் கீழ் இந்தியாவில் அனைத்து மாநிலங்களிலும் உருவாக்கப்பட்டது. இந்திய நிதி ஆணையம் அப்படின்றது 1951ஆம் ஆண்டு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி குடியரசுத் தலைவரால் நிறுவப்பட்ட அமைப்பு. அப்போ இது அரசியலமைப்பு சார்ந்த அமைப்பா சாராத அமைப்பா அப்படின்னு கேட்டாங்கன்னா இது அரசியலமைப்பு சார்ந்த அமைப்பு. பகுதி 12இல் இருக்குது. சரத்து 280 நிதி ஆணையம், இந்திய நிதி ஆணையம் பற்றி கூறுது. மாநில நிதி ஆணையம் 1992ஆம் ஆண்டு 73வது அரசியலமைப்பு திருத்தச் சட்டத்தின் கீழ் மாநில நிதி ஆணையம் உருவாக்கப்பட்டது. அப்படின்னா என்ன? பஞ்சாயத்து ராஜ் கொண்டு வந்தப்போ மாநில நிதி ஆணையமும் கொண்டு வராங்க. சரத்து 243 ஐ மாநில நிதி ஆணையம் பற்றி கூறுது. இதோட அமைப்பு எப்படின்னா 1+4, ஒரு தலைவரையும் 4 உறுப்பினர்களையும் கொண்டது. எப்படி மத்தியிலையும் 1+4 அதே மாதிரி மாநிலத்திலையும் 1+4 தான். இவங்களோட பதவி காலம் வந்து 5 ஆண்டுகள். ஆளுநரால் மாநில நிதி ஆணையர் மற்றும் உறுப்பினர்கள் நியமிக்கப்படுகின்றனர். மாநில நிதி ஆணையங்கள் மாநில அரசிற்கும் உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் இடையே நிதி பகிர்வை தீர்மானிக்கின்றன. பஞ்சாயத்துகளின் புதிய வருமான ஆதாரங்களை கண்டறிந்து பரிந்துரைப்பது மாநில நிதி ஆணையத்தின் பணியாகும். தமிழ்நாடு மாநில நிதி ஆணையம் 1994ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. தற்போதைக்கு 2024ஆம் ஆண்டு KN Harilal அவர்தான் 7வது மாநில நிதி ஆணையராக பதவியில் உள்ளார்.